பேர் சங்கர சுப்பிரமணியம். என் மகன் வந்து என்னோட சொத்தை நானாகவே முன் வந்து கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லாமல் அடிச்சு வாங்கும் எண்ணத்தில் என்னை தாக்கியிருக்காரு. பலமுறை காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன். விருகம்பாக்கம் காவல் நிலையத்துல பல லட்சங்கள் லஞ்சத்தை வாங்கி கொண்டு நான் இந்த ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்பர் பண்ணி தரேன்னு சொல்லி அங்க இருக்கிற ஏசி இன்ஸ்பெக்டர் ரெண்டு பேருமே இதுக்கு உடந்தையா இருந்திருக்காங்க. பல தடவை புகார் கொடுத்தோம். அதுக்கு சிஎஸ்ஆர் போட மாட்டாங்க, விசாரிக்க மாட்டாங்க, மெமோ போட்டு தர மாட்டாங்க. அப்படியே எஃப்ஐஆர் அப்படியே சாட்சிக்கு யாராவது கூட்டிட்டு போனா அந்த சாட்சிக்கு வந்தவனையே விரட்டி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அப்புறம் சாட்சி இருக்கான்னு கேட்பாங்க. அதுக்கு என்னோட வீட்டுக்குள்ள நான் போக முடியாம காவல்துறை உதவியில தான் என் பையன் இந்த கூட்டத்தை பண்ணாரு. காவல்துறை உதவி இல்லாம இந்த கூட்டத்தை யாராலையும் செய்ய முடியாது. ரெண்டாவது, கிரிமினல் ட்ரெஸ்பாஸுக்கு காவல்துறைக்கே வெளியேறதுக்கு அதிகாரம் இருக்கு. சிவில் ட்ரெஸ்பாஸ் கிடையாது, இது கிரிமினல் ட்ரெஸ்பாஸ். அதுக்கு அவங்களுக்கே வெளியேற்ற அதிகாரம் இருக்கு. அவங்க அவங்க பையனை தாங்கி நூறுக்கு போன் பண்ணி சொல்றாங்க. அவங்க வந்து ரெண்டாயிரம் ரூபாய் பையன் வாங்கி போயிடுவாங்க. சோ இவரை நம்பி வந்திருக்கேன், ஷாம் சாரை நம்பி வந்திருக்கேன். அவருக்கு நீதி வாங்கி தருவாங்க நம்பிக்கை இருக்கு. இவர் நீதி வாங்கி தந்த பிறகுதான் நானே என் வீட்டுக்கு போக முடியும்.
வணக்கம், என்னோட பெயர் doctor Sam, Chairman for Social Justice for International Anti Crime Association. இப்ப இந்த இடத்தில் சங்கர சுப்பிரமணியம், எழுபத்தி ரெண்டு வயது உடைய ஒரு சீனியர் சிட்டிசன், முதியவர், கடந்த ஒன்றரை வருடங்களாக தன்னுடைய சொத்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டரை கோடி ரூபாய் சொத்து, ஒரு வீடு, மூணு தளம் உள்ள ஒரு வீடு, திலகர் தெரு சாலிகிராமம் என்கிற இடத்தில் இருக்கிறது, வடபழனி, அது விருகம்பாக்கம் காவல் நிலையம் கண்ட்ரோல்ல வர ஏரியா. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, தன்னுடைய கடின உழைப்பால் உருவான அந்த சொத்தை அனுபவிக்க முடியாமல் அவருடைய மகன் முழுவதுமாக இவரை சித்திரவதைப்படுத்தி இவரை வந்து நைட் எல்லாம் இழுத்து போட்டு அடிக்கிறது, உடம்பு ஃபுல்லா வரி வரியா வரி வரியா. இந்த நிலையில இதுதான் அவருடைய மகனும் கூட.
கிளியரா இருக்கா? திரு அனந்த சுப்பிரமணியன், வயது பாத்தீங்கன்னா முப்பது வயசு, கல்யாணம் ஆகல, ஆனா நம்பர் ஒன் பூதாரி, குடிகாரரும் கூட. அது மட்டும் இல்லாம அந்த சொத்துக்காக தன்னுடைய தாய் மட்டும் இல்லாம தங்கையில இருந்து எல்லாரையுமே மிரட்டி வச்சு இவர் கையில எழுதி வாங்குற வரைக்கும் இவரை நடு ரோட்ல வச்சு அடிச்சிருக்கிறாரு, வீட்டுல வச்சு டெய்லி அடிச்சிருக்கிறாரு, இவரை கொலை பண்றதுக்கும் முயற்சி பண்ணிருக்காரு. இது ரிலேட்டடா யாராவது சப்போர்ட்டுக்கு வந்தா அந்த சப்போர்ட் பண்ற நபரையும் அவங்க அம்மாவுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குது, அவங்க பொண்ணுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி ஊரையே கேவலப்படுத்தி, ஊர் ஃபுல்லா அவங்கள பத்தி அவதூறு பரப்பி கேவலப்படுத்தி இது பண்றாங்க. இந்த நபருடைய வேலை அவருக்கு அவருக்கு முக்கியமா அந்த சொத்து மட்டும்தான். ரெண்டரை கோடி அவங்க அப்பா அந்த சம்பாதிச்சு வச்ச அந்த வீடை பிடுங்கிட்டு அவங்க அப்பாவை நடுத்தருல விடணும். இவர் என்ன பண்ணிருக்கிறார்னா, இவர் ஒரு பேங்க் எம்ப்ளாயி, ரிட்டையர்ட், போய் commissioner office, D C office, home secretary, chief minister special cell, அது இல்லாம போலீஸ் ஸ்டேஷன் விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார். எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த இன்சிடென்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அஞ்சாம் மாசம் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஆஃப்டர் லாங் ஒர்க்கிங் ஹவர்ஸ், அவ்வளவு தூரம் காவல்துறை அந்த அளவுக்கு உள்ள எந்த அளவுக்கு மட்டமா வேலை பார்த்திருக்காங்கன்ற தகுந்த ஆதாரங்களோடு கொடுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறாம் மாசம் தான் அவங்க எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பியை நான் பிரஸ் ரிலீஸ்ல கொடுத்திருக்கேன். இதுல இன்னொன்னு என்னன்னா two ninety four four five nought six one, இது ஸ்டேஷன் பெயிலபிள் அஃபென்ஸே கிடையாது. ரெண்டு செக்ஷன் ரெண்டு தடவையும் அதே எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு. ரெண்டு தடவை ஒரு நபர் மேல ரெண்டு தடவை five nought six one five nought six one வந்திருக்கு. ஆனா அந்த ஃபைவ் not six ஒன்ல இவங்க ஸ்டேஷன் பெயில விட்டிருக்கிறாரு இன்ஸ்பெக்டர். அது எதனால் என்றால் ஆறு லட்சம் ஒரு எக்ஸ் மினிஸ்டர், எக்ஸ் எம்எல்ஏ வச்சுக்கலாம், மினிஸ்டர் கூட கிடையாது, எம்எல்ஏ கனகராஜ், அவர் பேரு காமராஜ், ஞானசேகரன் வந்து அவருடைய அடியாள் பிஏ, காமராஜுடைய பிஏ பிளஸ் அல்லக்கை ஆளினால் எல்லா விளக்கங்களும் அதுல வரும்.
ஞான ஞானசேகர் ஞானசேகர்.
அந்த திரு காமராஜுடைய இன்ஃபுளுயன்ஸ்னால இந்த ஞானசேகரன் என்கிற சேகர் இவர் மகனோட சேர்ந்து கொண்டு இவர் கம்ப்ளைண்ட்டுக்கு ஆறு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அவர் மகனை அரெஸ்ட் பண்ணாம ஸ்டேஷன் பெயில விட்டுருக்காங்க. This is actually five nought six ஒன்னாலே they have to get arrested and they have to get remanded. ஆனா அந்த ரிமாண்ட் செய்யாம ரெண்டு வாட்டியும் ஒரே டைப் ஆஃப் கம்ப்ளைண்ட், ஒரே டைப் ஆஃப் நேச்சர், அந்த கிரைம் வந்து the same crime.
அதுக்கு அரெஸ்ட் பண்ணாம அவரை வெளியே விட்டது காவல்துறையுடைய முதல் தவறு. ரெண்டாவது, அதை செய்வதற்கு ஆறு லட்சம் ரூபாய் லஞ்சமும் வாங்கியிருக்கிறாங்க. அத திரு சேகர், ஞானசேகரன் அலையாஸ் சேகர் என்கிற லோக்கல்ல இருக்கிற காமராஜ் பழைய அமைச்சர், பழைய எம்எல்ஏ, அவருடைய பெயரை தவறாக பயன்படுத்தி கொண்டு அந்த இடத்தில் ஸ்டேஷனுக்கு முக்கியமான மாமூல் வசூல் பண்ணி கொண்டிருக்கும் நபர், அவருடைய ரெக்கார்டிங்ஸ், அவர் பையனுடைய ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே டீட்டெயிலோட ரெடி டு பிரசன்ட். என்னன்னா, இவர் மேல இவங்க கம்பெனில அவங்க பையனுக்கு இப்படி வேற மாதிரி லிங்க்ல இருந்த ஒரு பொண்ணு, கீதான்ற ஒரு லேடி, அந்த லேடியை வச்சு இந்த மாதிரி நானு இவர் என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணாரு. இவரோட வயசு எழுபத்தி ரெண்டு, அந்த கொடுத்த பொண்ணுடைய வயசு இருபத்தி எட்டு. கம்ப்ளைண்ட் வந்து இவர் தப்பா நடக்க முயற்சி பண்ணாரு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதை விசாரிக்கும் பொழுது உண்மைகள் வெளிவந்தது என்னவென்றால், இவருடைய பையன் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட கொடு, எங்க அப்பாவை உள்ள போட்டுட்டா சொத்து என் பேருக்கு வந்துரும், அப்ப நான் உன்னை நல்லா கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு பல ஆசை வார்த்தைகள் கூறி அந்த பொண்ணை மோசம் பண்ணிருக்கிறது வெளியே வந்திருக்கு இந்த விஷயத்துல. அதுக்கான ஆதாரங்கள், வீடியோ ப்ரூஃப் எல்லாமே ரெடியா இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இவங்க நாங்க விசாரிக்கும் பொழுது எங்க கிட்ட உண்மையை வாக்கு மூலமா கொடுத்துருச்சு. இல்ல சார் எனக்கு இப்படி சொன்னாரு, இல்லைன்னா இவருக்கு ஹெல்ப் பண்ண விஜய் அவங்க அம்மாவெல்லாம் பத்தி தவறா பேசி அவங்களுக்கு நடந்த கொடுமைகள்லாம் எங்களுக்கும் நடக்கும்னு சொல்லி மிரட்டினதுனால நாங்க அவர் பையனுக்கு வேற வழி இல்லாம சப்போர்ட் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுத்தேன் கம்ப்ளைண்ட். நான் வேணா கமிஷன் ஆபீஸ்ல கூட வந்து சொல்றேன் சார், இவர் மேல எந்த தப்பும் கிடையாது, எனக்கு அப்பா மாதிரி இவரு அப்படின்னு அந்த பொண்ணு சொன்ன வாக்கு மூலமும் கையில இருக்கு. இதை நோண்டி துருவி தமிழ்நாடு காவல்துறை எந்த அளவுல கீழே இருக்குன்றத பார்க்கணுன்றதுக்காகவே இறங்கி இந்த கேஸை எடுத்து இவ்வளவு தூரம் உள்ள போய் ஆழமா எல்லாத்தையும் நோண்டி எடுத்தா, உண்மையா சொல்றேன், விருகம்பாக்கம் காவல் நிலையம் இருப்பது அந்த இடத்துல வீண். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு கிரைம் அஃபென்ஸ் நடந்திருக்கு. இந்த மனிதரை அடிச்சு உடம்பு ஃபுல்லா புண்ணாகி இவருடைய வீட்டுக்குள்ளேயே வர விடாம இன்னைக்கு போலீஸ் காவல்துறை ஏவல் துறையா பயன்பாடு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னன்னா காவல்துறை காக்கணும், ஆனா இங்க ஏவல் துறையா நடந்துகிட்டு இருக்குது. இன்ஸ்பெக்டர் மற்றும் அது சம்பந்தப்பட்ட பர்சன்ஸ் இவர்கிட்டே டைரக்டா ஓபனா சொன்னது ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, நீங்க கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்குனீங்கன்னா விட்டுருவோம், இல்லைன்னா உங்க மனைவியை வச்சு நீங்க அவங்களுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கொடுத்தீங்கன்னு சொல்லி உங்க மேல கம்ப்ளைண்ட் போடுவோன்னு ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் எங்க நம்ம மதுரவாயல் ஏசி பிளஸ் இந்த இன்ஸ்பெக்டர் எல்லாரும் இருந்துகிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க இவர் முன்னாடி. இந்த ஒரு இன்சிடென்ட்டும் அங்க நடந்திருக்கு. காவல்துறை என்ன வேலை பாக்குது? அப்ப பொதுமக்களுக்கு என்ன ஒரு பாதுகாப்பு இருக்குது. இன்னைக்கு நிலை வந்து எவன் பணம் கொடுக்கிறானோ அவன் ஆயிரத்தி எட்டு கிரைம் பண்ணிக்கலாம். சொந்த தகப்பனா இருந்தாலும் அடிச்சு நவத்தலாம். இதுதான் நிலைமை. ஆனா இதை விட இன்னொரு ஒரு பியூட்டிஃபுல் மேட்டர் ஒண்ணு கையில வச்சிருக்கேன். என்னன்னா, இதே நபர்கிட்ட காவல்துறை, இதுல சென்னை கமிஷனரேட் மட்டும் இல்ல, இப்ப அடுத்து ஆவடி கமிஷனரேட்டையும் உள்ள இழுக்கிறேன். ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கினவரு முழுசா பணம் கொடுக்கலன்னு சொல்லி ப்ராப்பர்ட்டியை கொடுத்த ஒரு லேடி, இவர் கையில இருந்து மூணு பேர் கையில மாறி போயிடுச்சு அந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து மாங்காடு ஸ்டேஷன்ல அப்ப எஸ்ஐயா இருந்தவரு இன்னைக்கு வந்து பூந்தமல்லி ஸ்டேஷனோட லா அண்ட் ஆர்டர் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணிருக்காருன்னா, ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி அந்த லேடி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. அது கோர்ட்டுக்கு போச்சு. அந்த லேடி ஆஜராகல, கோர்ட் கேஸே வந்து எக்ஸ்பர்ட்டி ஆயிடுச்சு. இருந்தாலும் இது தவறுன்னு சொல்லி இவரும் ஃபைல் பண்ணி ஸ்டேஷனுக்கு வந்து பேமெண்ட் என்ன ஏதுன்றதை பேசும்போது இன்ஸ்பெக்டர் மிரட்டி ரெண்டு லட்சம் ரூபாய் அந்த லேடிக்கு லஞ்ச கொடுக்க வேண்டியதை வாங்கி கொடுத்துட்டாரு. எப்படி? செக்கா நீ கொடுக்கணும் அப்படின்னு மிரட்டி ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்கியிருக்காரு. ஆனால் இந்த ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்கினதுக்கு அந்த உதவி ஆய்வாளர் தற்போதைய காவல் ஆய்வாளராக இருக்கும் கிருஷ்ணகுமார் அவர்கள் பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு செக் வாங்கியிருக்கிறார். அந்த செக்குக்கு ஸ்டாப் ஆர்டர் கொடுத்திருக்கோம். கொடுக்க வேண்டிய தொகை ரெண்டு லட்சம், ஆனால் அதற்கு லஞ்சமாக பதிமூணு லட்சம் வாங்கியிருக்கிறாங்க. We got a full evidence for that. அந்த செக் ஸ்டாப் ஆர்டர் ஆனதுல இருந்து அந்த செக் நம்பர் வரைக்கும் எல்லா டீடைலும் இருக்கு. பேமெண்ட் ஸ்டாப் பேமெண்ட் கொடுத்திருக்கோம். என்ன லஞ்சம் வந்து இப்ப டிஜிட்டல் இந்தியா மாறினதுல இருந்து டைரக்டா செக்கே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க காவல்துறையில. இந்த அழகுல ஒரு காவல்துறை நடந்தால், அன்றைக்கு கமிஷனராக இருந்தவர் சென்னை கமிஷனராக இருந்து அவர் வேற எதுக்கு டிரான்ஸ்பர் ஆயிட்டாரு. ஆஹ் ஆவடி கமிஷனரேட்டுடைய நிலைமையும் பரிதாபமாக இருக்கிறது. சென்னை கமிஷனரேட்டும் இன்னைக்கு இந்த அளவுல கீழே இருக்கு. ஒரு நியாயம் வழங்க வேண்டிய, நியாயம் பெற்றுத்தர வேண்டிய காவலாளிகளே, ஒரு வயதான ஒரு எழுபத்தி ரெண்டு வயசுங்க, உழைச்சு கஷ்டப்பட்டு கட்டின ரெண்டரை கோடி ரூபாய் ஒத்துள்ள வீட்டை இன்னைக்கு அவர் அனுபவிக்க முடியாம இதே திருவல்லிக்கேணியில ஒரு சின்ன மேன்ஷன்ல ஒன்றரை வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்காரு. நெஞ்சு நினைக்கும் போதெல்லாம் நெஞ்சு உடையுது. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு உருவாக்கி பெத்த பையனே அடிச்சு விரட்டுறான். இதுக்கு இவர் முதலமைச்சர் கிட்ட போயும் நடவடிக்கை எதுவும் இல்லை.
அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? காவல்துறை தன் கடமையை செய்யாமல் என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஃபைவ் not six one போட்ட அந்த அக்யூஸ்ட மினிமம் நாற்பத்தஞ்சு நாளாவது ரிமாண்ட்ல வச்சுதான் பெயில விடணும். ஆனா ரெண்டு தடவை அதை செக்ஷன் போட்டிருக்காங்க, ரெண்டு எஃப்ஐஆர். அதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இவங்க போட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஃப்ஐஆர். இவ்வளோ வேலைகள் செய்து உண்மையாகவே நீதியை சாகடித்துக் கொண்டிருக்கும் அந்த ஆய்வாளர் மீதும் அந்த concern deputy commissioner has to take action. ஏன்னா டிசி லேடி இருக்காங்க, அவங்க கிட்ட போய் பேசியாச்சு அந்த மாட்டியும். ஆனால் எந்த ஒரு எஃபெக்டும் இல்லை. அப்படி அவங்களால மேய்க்க முடியல, அப்புறம் எதுக்கு அங்க உட்காருங்க? வேற யாராவது ஆபீசர் உட்கார வைக்க வேண்டியதானே. The person is not strong, the person is not for administration, then உங்களால அந்த இடத்தை மேய்க்க முடியாது. ஒரு இன்ஸ்பெக்டர் இவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டு இருக்காரு, அதுக்கு ஏசி, அதுக்கு மேல டிசி, இவங்க அத்தனை பேர் இதை பொறுப்பேற்று இந்த நபருக்கு நியாயம் பெற்றுத்தர ஆவண செய்யுமாறு உண்மையாவே இந்த Social Justice for International Anti Crime Association எடுத்த சவாலான கேஸா இதை நாங்க கருதுறோம். ஏன்னா எழுபத்தி ரெண்டு வயது ஒரு முதியவர், எல்லாம் முடிச்சு ஓய்வெடுக்க வேண்டியவரை இந்த அளவுக்கு ஒரு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக பத்திரிகையாளர் மன்றத்தை நாங்கள் நாடி வந்திருக்கிறோம். இது இன்றைக்கு ஆளும் அரசாங்கத்துக்கும் காவல்துறை தலைவருக்கும் காவல்துறை ஆணையருக்கும் இந்த கம்ப்ளைண்ட கொஞ்சம் தயவு செய்து சீரியஸா எடுத்து இவருடைய சொத்தை இவர்கிட்ட மீட்டு கொடுங்க. அதே சமயம் அந்த அடிச்ச நபர் மீது உண்மையா காவல்துறையில என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை எடுத்து அவனை தயவு செய்து அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுங்க. செய்ய தவறினால் மக்கள் காவல்துறையின் மீது உள்ள நம்பிக்கையை இழந்து தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரன்னு அவன் அவன் சட்டத்தை கையில எடுத்துருவான். இந்த கேஸில் அவங்க செய்ய தவறினால் நாங்கள் மறுபடியும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று இறங்க வேண்டிய நிலை வரும். எங்களை அந்த அளவுக்கு தள்ள வேண்டாம் சார். ஆ நீதிமன்றத்துக்கு போறதுக்கு முன்னாடியே நீதிமன்றம் எஃப்ஐஆர் போட்டதுனால நீதிமன்றத்துக்கு போகலாம். ஆனால் இவருக்கு நடந்த கொடுமைகளுக்கு ஒரு வருஷம் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டவங்களை நான் நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் தண்டனை வாங்கி கொடுக்கணும்னா இன்னும் பத்து வருஷம் ஆகும். இவருடைய சொந்த வீடு, இவருடைய சொந்த சொத்து, அதுக்குள்ள போவிடாம அவருக்கு உயிர் பயம் கொடுத்துட்டு இருக்கிறது. இவர் எதை விதத்துல நம்பி நீதிமன்றத்துக்கு போக முடியும்? இவரை வெட்டுவேன்னு சொல்லி அவங்க கொடுத்த ஆடியோ எங்க கிட்ட இருக்கு.
முறையானது. அதுக்கப்புறமா நீங்க அதை பண்ணணும்.
நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணிருக்கோம் சார். நீதிமன்றம் பண்ணாலும் காவல்துறை அவனை அரெஸ்டே பண்ணாம ஸ்டேஷன் பெயில்ல விட்டுருக்கானே. நான் கேட்கறது அதானே. ஃபைவ் not six one வரும்போது கன்ஃபார்மா அரெஸ்ட் பண்ணி ஆகணும் சார். அரெஸ்ட் பண்ணாம ஸ்டேஷன் பெயில்ல விட்டதே தவறு சார். காவல்துறை நடந்த இன்சிடென்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஆனா எஃப்ஐஆர் போட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சோ அது வரைக்கும் விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் ஹாலிடேவா இல்ல இன்ஸ்பெக்டர் ஏதாவது வீட்டுல வேலையா போயிட்டாரா? நான் கேட்கறது நியாயம் அதுதான். இத நீதிமன்றத்தில் நாங்க கொண்டு போறது கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். அதற்கான வேலைகள் ஆவண செய்து கொண்டிருக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்யூஸ்ட் மேல ஏன் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை? ஏன் காவல்துறை மௌனம் காக்கிறது? அது பழைய அமைச்சருடைய பிஏ அந்த சப்போர்ட்டா இல்ல பணம் ஆறு லட்சம் வாங்கினதுக்கான சப்போர்ட்டா? இதெல்லாம் தான் எங்க கேள்வி.
ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி
ஆளுங்கட்சி இதுல வரவே இல்லை சார். ஆளுங்கட்சி இது ஒண்ணு தலையிட்டு இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நாங்க ஃபீல் பண்றோம்.
சார், ஒரு விஷயம் இதுல நான் ஒரு வார்த்தை பேசி சொல்ல விரும்புறேன். நீங்க சொன்னீங்க இது நீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னு. அதாவது ஒரு சீனியர் சிட்டிசனா இருக்கும்போது சொந்த அவரோட ப்ராப்பர்ட்டி இருக்கும்போது அதுக்கு என்ன பண்ணணும்னா வேற ஒருத்தரோட ப்ராப்பர்ட்டியா இருந்தா நீதிமன்றத்தை நாடலாம். இது பையன் அடிச்சு கொடுமைப்படுத்த அந்த பையனை முதல்ல ஆக்ஷன் எடுத்தா ஃபர்தரா நம்ம பாத்துக்கலாம்.
உண்மைதான்
அந்த ஆக்ட் இருக்குல்லங்க. அந்த பையன் மகன் வந்து
அது. அது நீங்க சொல்ல கரெக்ட் சார், ஹண்ட்ரட் பர்சன்ட்.
சேர்க்கலாம் ஒரு வருஷம்.
ஆனா போலீஸ் அதை பண்ணல சார். அதுதான் என் கேள்வி, ஏன் பண்ணல?
சார், கோர்ட்ல ஒரு டைரக்ஷன் வாங்கிடலாம்.
சார்,
கோர்ட்ல இல்ல இல்ல அது அது ஒரு விஷயம் இருக்கு சார். கோர்ட்ல சார் கோர்ட்ல டைரக்ஷன் வாங்கலாம்.
ஏன் அவங்க
எப்பன்னா எஃப்ஐஆர் போடாம இருந்திருந்தா. இவங்க அந்த கேஸையே சப்ப தட்டிட்டாங்க. என்னன்னா இவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கோ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கோ எதுக்குமே ரெஃபர் பண்ணாம ஒன் இயர் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்காங்க. இன்ன வரைக்கும் தன் சொந்த ப்ராப்பர்ட்டியில அவரால் உள்ள போக முடியல. போனா வெட்டுவேன்னு ஒருத்தன் சவால் விடுறான் சார், அவர் பையன். நாளைக்கு இவர் உயிருக்கு என்ன சார் பாதுகாப்பு? பேர் கூட்டிட்டு போலாம், வீட்டுக்கு கூட்டு போறோம். ஆனா இவர் மேல யார் கையும் விழாது, வெட்டு விழாதுன்னு என்ன நிச்சயம்? அவன் கொலை மிரட்டல் விட்டுட்டு இருக்கானே.
மனைவி பிள்ளை பிடிச்சிருக்கு.
பாதுகாப்பு கேட்டு எதுவும்
எது சார்?
பாதுகாப்பு கேட்டு
பாதுகாப்பே இல்லையே சார். அதனால இவர் பயந்து போய் இங்க வந்து தங்கியிருக்காரு
பாதுகாப்பு
அது ப்ராப்பர்ட்டி வேற யாருக்கு விற்கலாம்ல?
அவர்கிட்ட.
சார். கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்தை விற்கணுமா, அனுபவிக்கணும்ன்றதானே எண்ணமே சார். கஷ்டப்பட்டு ஒரு சொத்தை வாங்குறோம், இவ்வளவு வருஷங்கள் உழைச்சு வாங்கியிருக்கோம். அந்த சொத்தை விற்கணும்னு போனோம்னா அது எப்போ வித்திருக்கலாம். ஆனா அதை உழைச்சிட்டு கடைசியில நஷ்டத்துக்கு வித்துட்டு போறது எதுக்கு? இன்னைக்கு யாராவது ஒருத்தர் அந்த ப்ராப்பர்ட்டியை ரெண்டரை கோடி ரூபாய் கொடுத்து வாங்குறாங்கன்னா வித்துடலாம், வேற இடத்துல நான் விழா கூட வாங்கிட்டு செட் ஆகிக்கலாம். ஆனால் இன்னைக்கு லிட்டிகேஷன் ஒண்ணு கிரியேட் பண்ணோம், அவன் பையன் உள்ள உட்காந்துட்டு, ஆனா இவரு சுயமா சம்பாரிச்ச சொத்து அவன் உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கான். பொசிஷன் இல்லீகல்ல இருக்கு. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம் சார், வயசு பொண்ணு இருக்கு, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம். ஆனா பொண்ணை பார்க்க முடியல. அந்த பையன் ஆபீஸுக்கு வர எல்லா பொண்ணுங்களும் அவனுக்கு பொண்டாட்டி தான். இது ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு உள்ளார, அது ஒரு ப்ரூஃப் இருக்கு. என்னன்னா வெள்ளையா வந்தா அந்த பொண்ணுங்கெல்லாம் அவருக்கு பொண்டாட்டியா, கருப்பா வந்தா அதை ஹேண்டில் பண்றது அந்த கீதான்ற பொண்ணா. அது என்ன வெள்ளையோ கருப்போ
என்ன ஆபீசர் அவங்க?
சார். இந்த டிஷ்யூ பேப்பர்ஸ் மேனுஃபேக்சரிங் ஆக்சுவலா அந்த ஸ்பாட்ல முதல்ல they were not supposed to keep a factory inside that area. It's a residential area. இன்னொரு விஷயம், மூணு மாடி, அதுல கீழ் மாடி ஃபுல்லா, கீழ் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லா ஃபேக்டரி. எது இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்ஸ், இது இந்த பிளாஸ்டிக் இது தானே டிஷ்யூஸ் ஃபுல்லா இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங்.
அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு.
அவர் தான் பார்த்துட்டு இருக்க,
என்னோட கம்பெனி தான். ரெண்டு இதுல புடிங்கிட்டாரு.
இவர் தான் ஆரம்பிச்சு பண்ணது. கடைசியில இவருக்கே வினையா போச்சு
முதல்ல மனைவி கிட்ட இருந்து ஒரு ஹஸ்பண்ட பெத்த பையன் பிரிக்கிறது முதல்ல தவறு. அப்படி இருக்கும்போது அவரு அந்த வீட்டுல தான் இருக்கணும். பையன் வேணுமா ஒத்தைக்கு ஒரு பையன்ங்கும்போது வெளியில கொஞ்ச நாள் தங்கிக்கலாம், புரியுதுங்களா? அந்த வீட்டுல பொண்ணு கல்யாணம் பண்றது வரைக்கும் புருஷனும் பொண்டாட்டியும் ஒன்னா ஒரு வீட்டுல.
சார். நடுராத்திரி தூங்கும் போது ஒருத்தர் நிம்மதியா தூங்குற நேரம் நடுராத்திரி தான். தூங்கிட்டு இருக்கிறவரை கட்டில இருந்து எட்டி உதைச்சு பெரம்ப வச்சு முதுகுல அடிக்கிறது, பைப்பை வச்சு அடிக்கிறதுன்னு அடிச்சது. இதோ தழும்புகள். ஏங்க எழுபத்தி ரெண்டு வயசுல இந்த அடி தேவையா சார்? தாங்க முடியுமா? நீங்க நம்ம அடி வாங்கினாலே கொஞ்ச நாளைக்கு ஒத்தரம் கொடுத்துக்கிட்டு திரும்பி படுத்துக்கிறோம் முடியலன்னு. எழுபத்தி ரெண்டு வயசுல இந்த அடி வாங்கிட்டு இருக்காரு. இதுதான் அவருடைய பையன்.
ஊதாரித்தனமா?
உலகத்திலே எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்கான உதாரணம் இதுதான். கஷ்டப்பட்டு வளர்த்த தகப்பனை சொத்துக்காக அடிச்சு கொலை மிரட்டல் விட்டு கொண்டு இன்னைக்கு இருக்கிறவன் இவன் தான்.
சார், ஸ்டேஷன்ல இருக்குல்ல, கமிஷன் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா?
சார் கமிஷனர் ஆபீஸ்ல தானே தோப்ப காட்டுறேன் உங்களுக்கு. கமிஷனர் ஆபீஸ் மட்டும் இல்ல sir, this is C O P petition. Okay, உங்களுக்கு பிரஸ் ரிலீஸ்ல கொடுத்திருக்கேன் சிஓபி பெட்டிஷன். அதுக்கப்புறமா இது வந்து deputy secretary to government, home secretary Chitra madam அவங்க கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா சிஎம் செல்லு கலெக்டருக்கும் போயிருக்கு.
கலெக்டர்
இப்படி எல்லாருமே கொடுத்திருக்காங்க சார். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா,
உள்ள போனா போலீஸ் ஸ்டேஷன்.
திருப்பி சிஓபி எங்க போனாலும் திருப்பி கரப்டட் அந்த இன்ஸ்பெக்டர் தானே வருது
ஒரு ஆள் மேல தான் சார் கம்ப்ளைண்ட், எத்தனை பேர் கம்ப்ளைண்ட்?
சார். கீதான்ற ஒரு லேடி ஃபேக் கம்ப்ளைண்ட், ஆனா அவ ஃபேக் கொடுத்திருக்கான்னு அவளே ஒத்துக்கிட்டா அதுக்கான எவிடன்ஸ் நான் கொடுக்க தயார்.
கம்ப்ளைண்ட் எத்தனை பேர்?
எது
சிஓபி பையன் மேல
பையன் மேல மட்டுமா கம்ப்ளைண்ட் பண்ணி?
பையன் மேல பையனும் பையன் கூட வந்து உறுதுணையா இருக்கிற திரு சேகர், ஞானசேகர் அலையாஸ் சேகர், அவர் தான் அந்த ஏரியாவுடைய பெரிய தலைக்கட்டா. இது காவல் ஆணையருடைய அலுவலகத்துல கொடுத்தது.
இல்ல சார், வேற ஸ்டேஷன்ல தான் கொடுப்பாங்க. இப்போ கம்ப்ளைண்ட் நீங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்றீங்க, கமிஷனர் ஆஃபீஸ்ல பண்ணும்போது அதே ஸ்டேஷன் கொடுக்க மாட்டாங்க.
ஆமா,
வேற ஒரு ஸ்டேஷன் தான் விசாரணை பண்ணுவோம்.
இத்தனை வாட்டி கமிஷன் ஆபீஸ் போயும் சிஓபில இருந்து அதே ஸ்டேஷன் அதே இன்ஸ்பெக்டர். இதை பாத்துக்கோங்க, ஒரு ஒரு வாட்டி விசிட்டுக்கோங்க.
வேற ஸ்டேஷன் விசாரணை பண்ணலாம்னா
அதுதான் ஏசி விசாரிச்சாரு. ஏசி விசாரிச்சாரு. எந்த ஏசினா
அவங்க டிசி தான் ஃபாலோ பண்ணுவாங்க.
டிசி வந்து மேடம் அவங்க ஃபார்வர்ட் பண்ணாங்க சார் முத்துலட்சுமி கிட்ட. டிசி முத்துலட்சுமி மேடம் என்ன பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே அப்படியா உடனே ஆக்ஷன் எடுக்கிறேன்னு ரொம்ப ஸ்பீடா ஆக்ஷன் எடுத்தாங்க. எப்படி அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு பேசினாங்க, ஏசி கூப்பிட்டு ரைடு விட்டாங்க. அடுத்தது இவர் அங்க போகும்போது அதே டிசி அதெல்லாம் கொடுத்தாச்சு, ஒண்ணும் பண்ண முடியாது, நீங்க போயிட்டு வாங்கன்னு இவர் அனுப்பிச்சு விட்டுக்கிறாங்க. இதுதான் இங்க நடக்குது. சொல்லுங்க.
இந்த ஹோம் செக்ரட்டரி என்ன எழுதிருக்காரு, ஸ்பெசிபிக்கா என்ன கொடுத்திருக்காரு, ஒரு வயசாச்சு, நேர்மையாகவும் உண்மையாகவும் நேர விசாரிச்சு ஒரு காப்பி எனக்கு கொடுக்கணும்னு எழுதியிருக்காரு. மூணு மாசமா கொடுக்கல. திருப்பி சீஃப் செக்ரட்டரி ஆபீஸ் இன்ஸ்பெக்டர் பேசுறாங்க, நான் கிட்ட இருந்தேன், அந்த நம்பர் கொடுத்தேன், அவரை வர சொல்லுங்க நான் கொண்டு போய் கொடுத்தேன், கிடைக்கவே இல்லைன்ட்டாங்க. நான் கொண்டு போய் கொடுத்தேன். கொடுத்த உடனே எல்லாரும் இருக்கே சார், நாங்க வாங்கி வச்சேன் சார். எட்டு மாசமா சீஃப் செக்ரட்டரிக்கு மதிப்பு கொடுக்கல, கமிஷனருக்கு மதிப்பு கொடுக்கல, கலெக்டருக்கு மதிப்பு கொடுக்கல. ஆனா கட்ட பஞ்சாயத்து பண்ணி இந்த ஆறு லட்சம் கொடுத்தாரு ஞானசேகர், அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி எனக்கு வந்து எம்எல்ஏ சார் கொடுத்தாங்க. அப்ப chief secretary, home secretary, collector, C M விட கட்ட பஞ்சாயத்து பண்றவன் டெய்லி பேயிங் மாஸ்டர் இருக்கான், ஒன்னா லஞ்சம் கொடுக்குறேன், அவர்கிட்ட ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி எம்எல்ஏ சார் கொடுக்குறாங்க. அப்ப உபயதாரர் யாருக்கு? கலெக்டருக்கா, ஹோம் செக்ரட்டரிக்கா, ஞானசேகருக்கா?
டாக்குமெண்ட் சொல்லிட்டோம்.
இன்னொரு விஷயம் சார், பன்னெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவரு மனைவி புகார் புகார் கொடுத்ததுக்கு நீங்க ஏங்க வெளியே தங்குறீங்க, வீட்டுக்கு வாங்கன்றாரு. அந்த சொன்ன வேர்ட்ல இவரு கொஞ்சம் நம்பிக்கை இல்லாம யோசனை பண்ணி தயங்கினதுனால அன்னைக்கு ஞானசேகர் அலையா சேகர்ன்றது அதான் is the கூட்டாளி ஆஃப் the பையன், ஓகேவா? ஆஹ் இவருக்கு போன்ல பேசி நீங்க கம்ப்ளைண்ட வாபஸ் பண்ணிடுங்க, நானும் கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கிக்கிறேன், இது பொய் புகார் தான், இருந்தாலும் இது பொய் புகார் தான், அதுக்கான ரெக்கார்டிங் இருக்குது வச்சிருக்கோம், எல்லாத்தையும் வேற ரெடி டு பிரசன்ட். பொய் புகார் தான், ஆனா நீங்க கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கிட்டா நிம்மதியா உங்க பையன் பேர்ல சொத்து எழுதி கொடுத்துட்டு ஒழுங்கா போடுறத சாப்பிட்டு வீட்லயே இருங்கன்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க அன்னைக்கு. அதனால அவர் வீட்டுக்கு போகல. வீட்டுக்கு போனா கன்ஃபார்மா ஏதாவது நடக்கும், இல்லைன்னா இவரை கொன்னுட்டு செத்த பிறகு வாரிசுதாரர் லீகல் நான் தான் சொல்லிட்டு சொத்து அனுபவிக்க வாய்ப்புகள் உண்டு. அதனால இவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல்.
சார், அண்ணனுக்கு எதிராக இப்போ சார், அண்ணன் அண்ணன் மேலதான் சொல்லிட்டு ஒரு மகன் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்குறான் கொடுக்குறாங்க அப்பா வந்து தொந்தரவு கொடுக்குறாரு அது மாதிரி.
யாரு மகளையும் அம்மாவையும் மிரட்டி வச்சிருக்கான் சார். அப்பாவே இந்த அடி அடிக்கிறவன் பொண்ணையும் அம்மாவையும் அடிக்க மாட்டான்றீங்களா?
அப்ப அது மாதிரி கண்டுபிடிச்சா தெரியும். இந்த கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க நான் வாங்கிக்கிறேன்.
பையன் எப்படி யாரும்
பிஎல் கிடையாது சார். இந்த ஞானசேகர் அலியாஸ் சேகர் சார் அமைச்சர் காமராஜுடைய பிஏவா இருந்துட்டு இருக்கிறது. இப்ப வரைக்கும் கூட அல்லகை அவர் தான். அவர் வந்து பையனோட கூட்டாளி, connected, what is it's connected, Anantha சுப்பிரமணியத்தோட connect.
Kamarajar எந்த கட்சி?
ஏடிஎம்கே அது ஒழுங்காதான் போயிடுக்குது, என்ன பண்றது? ஓகே.